Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு லட்டு செய்ய போகிறோங்க. லட்டுவில் என்னடா ஹெல்த்தின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, கருப்பு உளுந்து, பனவெல்லம், நிலக்கடலை இதெல்லாம் சேர்த்து ஒரு சூப்பரான லட்டு தாங்க செய்ய போகிறேன். உடம்புக்கும் ரொம்ப ஹெல்தி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஹெல்தி லட்டு செய்கிறதுக்கு கருப்பு உளுந்தை வாணலில் வறுத்து எடுத்துக்கலாங்க. எண்ணெய் எதுவும் சேர்த்த தேவையில்ல. ஒரு முக்கால் கப் அளவுக்கு கருப்பு உளுந்து தோல் நீக்காமல் அப்படியே எடுத்துருக்குறேங்க. நீங்கள் முழு உளுந்தாவும் சேர்த்துக்கலாம், இல்லை உடச்ச உளுந்தாவும் சேர்த்துக்கலாங்க. உளுத்தம் பருப்பில் கல் எதுவும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம பவுடரை அரைக்கும் போது நர நரன்னு இருக்குங்க சாப்பிடும்போது. இந்த உளுத்தம் பருப்பு லைட்டாக ப்ரௌன் கலரில் வந்து நல்லா வாசனை வருங்க. அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், உளுத்தம் பருப்பு நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. கலரும் மாறி நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்து அதே வாணலில் ஒரு அரை கப் போல் பொட்டுக்கடலை சேர்த்து அதையும் லைட்டாக ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. பொட்டுக்கடலை எப்போவுமே சீக்கிரம் வறுபட்டுருங்க. அதனால் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், பொட்டுக்கடலையும் நல்லாவே வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு வறுத்தா போதுங்க. இப்போ இதையும் பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்து அதே வாணலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொன்னி அரிசி சேர்த்துருக்குறேங்க. சாப்பாட்டுக்கு போடுற அதே அரிசி தாங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா அரிசி பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அரிசி நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சு வரணுங்க. பொறுமையாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்க வறுக்க இந்த மாதிரி வருங்க. இப்போ இதையும் பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்து அதே வாணலில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துருக்குறேங்க. அதையும் நல்லா சட்னிக்கு வறுக்கிறது போலவே வறுத்து எடுத்துக்கலாங்க. நிலக்கடலையை வாயில் போட்டு சாப்பிடும்போது மொறு மொறுன்னு போகணுங்க. அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இதை வறுத்துட்டு பார்க்கலாம். பாருங்கள், நிலக்கடலை நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. நிலக்கடலையை மட்டும் தனியாக வச்சுக்கலாங்க. ஏன்னா இதை தனியாக தான் அரைக்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது அரைக்கிறதுக்கு ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருந்த உளுத்தம்பருப்பு, அரிசி, பொட்டுக்கடலை இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ஆறுனதுக்கப்புறமா சேர்த்துக்கலாங்க. நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. பருப்பு பொடியெல்லாம் அரைக்கிறத விடவே கொஞ்சம் நைஸாக அரைக்கணுங்க. இப்போ இதை அரைச்சிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வறுத்து வச்சுருந்த எல்லாத்தையும் அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறமா இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து இதே மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற நிலக்கடலையும் அரைச்சிக்கலாங்க. நிலக்கடலையில் தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்குறேங்க. அடுத்து இது கூட ஒரு முக்கால் கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக பனவெல்லம் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் நார்மல் வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை இந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா பவுடர் போல் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிற பவுடர் கூடவே இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரெண்டு பவுடருமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வாணலில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதும் ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிற பவுடர் கூட இதை சேர்த்துக்கலாங்க. இப்போ நெய் நல்லாவே சூடாகிடுச்சு. இப்போ இதை எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நெய் ரொம்ப சூடாக இருக்கும். கொஞ்ச நேரம் விட்டு ஆறுனதுக்கப்புறமா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த லட்டு சீக்கிரம் காலியாயிருங்கிறதுனால நான் நெய் சேர்த்து பிசைஞ்சிருக்கிறேங்க. நீங்கள் கொஞ்ச நாள் வச்சு சாப்பிட்றீங்கன்னா வெல்லத்தை நிலக்கடலை கூட சேர்த்து அரைக்காமல் பாகு மாதிரி காய்ச்சி ஊற்றி கூட நீங்கள் செஞ்சுக்கலாங்க. நெய் அவ்வளோ தேவைப்படாது. வேணும்னா வாசனைக்காக லாஸ்ட்டாக கொஞ்சம் சேர்த்துட்டு அப்புறம் உருண்டை பிடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இப்போ அதை நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாங்க.
இதுவே நீங்கள் பாகு காய்ச்சி ஊற்றி செய்கிறீங்கன்னா லட்டு பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. அவ்வளோதான், டேஸ்டியான அண்ட் ஹெல்த்தியான கருப்பு உளுந்து லட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த கருப்பு உளுந்து லட்டுவை குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தைரியமாக சாப்பிடலாங்க. இனிப்புன்னு பயப்படவே வேண்டாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.